நீங்கள் பார்த்து கொண்டிருப்பது உங்கள் ரேமா டிவி. இது சத்தியத்திற்கு சாட்சி.
ஆண்டவராய் இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே உங்கள் யாவருக்கும் என்னுடைய அன்பின் வாழ்த்துக்கள். பிரியமானவர்களே, ஆண்டவருடைய அன்பு விலையேற பெற்றது. அவருடைய அன்பு நம்முடைய குறைவுகளை எல்லாம் நிறைவாக்குகிறது. இயேசு கிறிஸ்து தாம் வாழ்ந்த காலத்திலே அவர் அன்பினால் நிறைந்து வியாதியஸ்தர்களை தொட்டார். வியாதியஸ்தர்கள் சுகமானார்கள். அவர்கள் சுகமடைந்ததற்கு, அற்புதமான சுகமடைந்ததற்கு ஒரு காரணம் அவருடைய மனதுருக்கம், அவருடைய அன்பு. இன்றைக்கும் அவருடைய அன்பு மாறாதது, அவருடைய மனதுருக்கம் குறையாதது. ஆகவே அவருடைய குணமாக்கும் அற்புதமும் இன்றளவும் இருந்து கொண்டிருக்கிறது. எங்கெல்லாம் வியாதியோடு இருக்கிற ஜனங்களை பார்க்கும் பொழுது நம்முடைய உள்ளங்கள் உருகுகிறது, நம்முடைய உள்ளங்கள் உடைந்து போகிறது. அங்கெல்லாம் அந்த வியாதியஸ்தர்களுக்காக நாம் ஜெபிக்கும் பொழுது வியாதிகள் குணமாகிறது. மாற்குவின் புத்தகம் பதினாறாம் அதிகாரம் பதினெட்டாவது வசனத்தினுடைய பின் பகுதியை நான் உங்களுக்கு வாசிக்கிறேன். வியாதியஸ்தர் மேல் தன் கைகளை வைப்பார்கள், அப்பொழுது அவர்கள் குணமடைவார்கள். இன்றைக்கும் ஆயிரக்கணக்கான மிஷினரிகள் இந்தியாவின் பல பாகங்களிலும் ஊழியம் செய்து கொண்டிருக்கிறார். அந்த ஊழியங்களிலே சில பணித்தளங்களை சென்று பார்க்கும்படி ஆண்டவர் எனக்கு கிருபை கொடுத்தார். நாங்கள் போய் அந்த பகுதிகளிலே பார்க்கும் பொழுது இந்த மிஷினரிகள் ஒவ்வொருவரும் அவர்கள் எந்த கிராமத்திலே தங்கியிருந்து ஊழியம் செய்கிறார்களோ அல்லது எந்த பகுதியிலே இருந்து எந்த இன மக்களுக்கு அவர்கள் ஊழியம் செய்து கொண்டிருக்கிறார்களோ அந்த மக்களை அளவு கடந்து நேசிக்கிறார்கள். சொந்த பிள்ளைகளைப் போல நேசிக்கிறார். ஒரு இளம் மிஷினரி ஒருவர் குஜராத் பகுதியிலே ஒரு குறிப்பிட்ட ஆதிவாசி இன மக்களுக்கு நடுவிலே ஊழியம் செய்து கொண்டிருந்தார். அவர் வாலிபனாய் இருந்த பொழுதே அங்கே ஊழியம் செய்கிறார். அவருக்கு திருமணமானது. தன்னுடைய மனைவியை அழைத்து கொண்டு கணவன் மனைவியாய் அந்த கிராமத்திலே ஊழியம் செய்து கொண்டிருக்கிறார். ஒரு பக்கம் எதிர்ப்புகளும் உண்டு. ஆனால் அந்த எதிர்ப்புகளுக்கு நடுவிலும் கர்த்தருடைய ஊழியத்தை செவ்வையாய் நேர்மையாய் செய்து கொண்டிருந்தார். ஒரு நாள் அவருடைய மனைவி கருவுற்று சில மாதங்கள் ஆகியிருந்தது. ஒரு நாள் இவர் ஆராதனை ஞாயிற்றுக்கிழமை முடித்துவிட்டு அவருடைய வீட்டுக்கு வரும் பொழுது கிறிஸ்தவ நற்செய்தி எதிர்ப்பாளர்கள் கூடிக்கொண்டார்கள். கணவன் மனைவி ரெண்டு பேரையும் போட்டு அடித்தார். கொலைவெறி தாக்குதல். இந்த பெண்ணுடைய கரு சிதைந்து போனது. கொடூரமான ஒரு அட்டாக். உடனடியாக தமிழ்நாட்டிலிருந்து அவர்களை வேலூர் சிஎம்சி மருத்துவமனையிலே வைத்து அவர்களை குணமாக்கி திரும்ப சென்னைக்கு அவர்கள் வந்தார். சென்னையில் தான் அவர்களுக்கு அலுவலகம். சென்னையிலே வந்த பொழுது அவருடைய ஊழிய ஸ்தாபன தலைவர்கள் சேர்ந்து ஒரு காரியம் சொன்னார்கள். தம்பி, இன்னும் கொஞ்ச நாள் நீங்கள் வட இந்தியா செல்ல வேண்டாம், நம்முடைய தலைமை அலுவலகத்திலேயே நீங்கள் கிளரிக்கல் லைனில் ஒர்க் பண்ணுங்கன்னு சொல்லி அவர்கள் சொன்னார்கள். அப்பொழுது இந்த கணவன் மனைவி ரெண்டு பேரும் இவ்வளவு இழப்புகளுக்கு பின்பும் அவர்கள் சொன்னார்கள், பிரதர், எதிர்ப்புகள் இருப்பது என்பது உண்மைதான். ஆனால் அந்த கிராமத்து மக்களை நாங்கள் என் சொந்த பிள்ளைகளைப் போல நேசிக்கிறோம். நாங்கள் இல்லாவிட்டால் அவர்கள் சிதறி போவார்கள். அது கிராமம் அல்ல, என் சொந்த குடும்பம். என்னை அங்கேயே கொண்டு போய் விட்டு விடுங்கள். நான் செத்தாலும் சாகிறேன், அந்த மக்களை நேசிக்கிறேன் என்று சொன்னார். ஆம், என கண்பானவர்களே, இப்படி நேசிக்கிற மிஷினரிகள் ஞாயிறு ஆராதனையானாலும் சரி, தெரு பிரசங்கங்களானாலும் சரி, அங்கு வருகிற வியாதியஸ்தர்கள் மேல் தங்கள் கைகளை வைப்பார்கள், ஜெபிப்பார்கள். உடனடியாய் அற்புத சுகம் உண்டாகும். வேதாகமத்தில் நம்ம கேள்விப்படுகிற அற்புதங்கள் ஒவ்வொன்றையும் நேருக்கு நேர் அங்கே பார்க்க முடியும். நேருக்கு நேர் அங்கே பார்க்க முடியும். எத்தனையோ வியாதியஸ்தர்கள் அங்கே போய் நாங்கள் ஊழியம் செய்யும் பொழுது ஆண்டவர் அற்புதங்களை செய்கிறார். ஒன்றை நீங்கள் விளங்கிக் கொள்ள வேண்டும், அற்புதங்களை செய்கிறவர் இயேசு, நம்மை குணமாக்குகிறவர் இயேசு, நம்மை ரட்சிக்கிறவர் இயேசு. ஆனால் நாம் ஒரு ஊழியக்காரனாக இங்கே போய் நின்று அந்த மக்களை நேசிக்க வேண்டும். நாம் எந்த அளவு மக்களை நேசிக்கிறோமோ அந்த அளவுக்கு அவருடைய அற்புதங்களை செய்யும் அந்த குணமாக்கும் வல்லமை வெளிப்படும். அன்பு. எனக்கு அன்பான சகோதரனே சகோதரி, ஆண்டவர் நம்மை அந்த அளவு நேசிக்கிறார். ஆண்டவர் தம்முடைய பிள்ளைகள் வியாதியோடு இருப்பது அவருக்கு சித்தம் அல்ல. அவர்களை விடுதலை செய்யத்தான் அவர் விரும்புகிறார். ஒருவேளை நம்முடைய சிற்றறிவுக்கு எட்டினபடி பல விமர்சனங்கள் இதிலே உண்டு. அப்படின்னால் ஆஸ்பத்திரிகள் தேவையில்லையா? மருத்துவர்களே தேவையில்லை, எல்லா வியாதியஸ்தர்களையும் உங்கள் ஆண்டவர் குணமாக்கிவிட்டால் அப்புறம் எதற்கு மருத்துவமனைகள்? இப்படியெல்லாம் பேசுகிறவர்கள் இன்றைக்கு பெருகி இருக்கிறார்கள். அதிலும் சில ஊழியக்காரர்களே அப்படி பேசுகிறார்கள். அதுதான் அதுல காரியம். எனக்கு அன்பான சகோதரனே சகோதரி, லூக்கா ஒரு வைத்தியர். இந்த காலத்து பாஷையில் சொன்னா ஒரு டாக்டர். லூக்கா இந்த வேதாகமத்தில் ரெண்டு புத்தகம் எழுதியிருக்கிறார். ஒன்று லூக்காவின் சுவிசேஷம் என்று அவர் பெயரிலே அழைக்கப்படுகிற ஒரு சுவிசேஷ புத்தகம். அடுத்த புத்தகம் அப்போஸ்தலர் நடவடிக்கைகள். அந்த அப்போஸ்தலர் நடவடிக்கைகள் புஸ்தகத்தை எழுதின மருத்துவராகிய லூக்கா ஒரு காரியத்தை குறிப்பிடுகிறார். அப்போஸ்தலர் நடவடிக்கைகளின் புஸ்தகம் பதினான்காம் அதிகாரம் ஏழு எட்டு ஒன்பது. அதில் அப்போஸ்தலர் பதினாலாம் அதிகாரம் ஏழு எட்டை நான் வாசிக்கிறேன். அங்கே சுவிசேஷத்தை பிரசங்கம் பண்ணினார்கள். லீஸ்திராவிலே ஒருவன் தன் தாயின் வயிற்றிலிருந்து பிறந்தது முதல் சப்பானியாயிருந்து ஒருபோதும் நடவாமலும் கால்கள் விளங்காதவனுமாய் உட்கார்ந்து பவுல் பேசுகிறதை உற்று கவனித்துக் கொண்டிருந்தார்.
ஒரு டாக்டர் இந்த பகுதியை எழுதுகிறார், லீஸ்திராவிலே ஒருவன் தன் தாயின் வயிற்றிலிருந்து பிறந்தது முதல் சப்பானியாயிருந்தான். சொல்லியிருக்கலாம், அது போதும். ஆனால் அந்த மனிதன், இந்த மாற்றுத்திறனாளிக்கு எத்தனை காரியம், ஒருபோது நடவாமலும் கால்கள் விளங்காதவனுமாய் உட்கார்ந்து அவனால் நடக்கவே முடியாது. அவன் பிறந்தது முதல் நடக்கவே இல்லை. மூன்று குறிப்புகள் திரும்ப திரும்ப ஏன் படிக்கிற நீங்களும் நானும் நம்பாம போயிடுவோமா? இல்லை. ஏன் இப்படி கொடுக்கிறார் என்றால், கொஞ்சம் கூட அசைவில்லாத அந்த கால்கள் ஆண்டவருடைய சுவிசேஷத்தை கேட்டுக்கொண்டே இருந்த பொழுது, அந்த சுவிசேஷத்தை கேட்க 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 ஆண்டவர் மேல் ஒரு அன்பு. ஐயோ, இந்த ஆண்டவர் இவ்வளவாய் நம்மை நேசித்து நமக்காக உயிரையே கொடுத்தாரா? அப்ப என்னுடைய அப்பா விட அம்மா விட இவர் என்னை எவ்வளவு நேசித்திருக்கிறார் என்கிற அன்பு விசுவாசமாய் அவனுக்குள்ளே ஊற்றெடுத்து வந்த பொழுது, அன்பினால் கிரியை செய்யும் விசுவாசம் உதவும் என்கிற வார்த்தையின்படி ஆண்டவர் தம்முடைய அற்புத சுகத்தை அவனுக்கு காண்பித்தார். அவன் முற்றிலுமாய் குணமானான். அவன் முற்றிலுமாய் குணமானான். குதித்தெழுந்து நடந்தான். ஆண்டவர் அற்புதங்களை செய்கிறவர். ஆனால் எல்லாருக்கும் அல்ல. புதிய ஏற்பாட்டு கிறிஸ்தவத்திலே எல்லாரையும் குணமாக்க அவர் அப்படி செய்வதில்லை. அவருடைய தெய்வீக குணத்தை நாம் பெற்றுக்கொள்ள அவருடைய ஊழியக்காரர்களாகிய ஒவ்வொருவரும் அன்பினால் நிறைந்து ஒரு தெய்வீக மனதுருக்கத்தினால் நிறைந்திருக்க வேண்டும். வரட்டு பிரசங்கங்கள் ஒன்றுக்கும் உதவாது. அன்பினால் நிறைந்து ஜனங்கள் நடுவிலே அவருடைய பிள்ளையாய் நிற்கும் பொழுது இயேசு கிறிஸ்துவினுடைய மனதுருக்கம், இயேசு கிறிஸ்துவினுடைய அன்பு அவர்கள் மூலமாய் பாய்ந்து செல்லுகிறது. அது வியாதியஸ்தர்களை தொட்டு குணமாக்குகிறது. இன்றைக்கும் ஆண்டவர் வியாதியோடு இருக்கிற நம் ஒவ்வொருவரையும் குணமாக்கும்படி அவர் சித்தம் உள்ளவராய் நம் நடுவிலே இருக்கிறார். பல வருடங்களுக்கு முன்பு நான் ஒரு திருச்சபையிலே சண்டே கிளாஸ் டீச்சராக ரெகுலராய் சண்டே கிளாஸ் நடத்தி கொண்டிருந்தேன்.
அந்த பிள்ளைகள் எல்லாம் கிறிஸ்தவ பிள்ளைகள் அல்ல. கிராமங்களிலிருந்து தாய் தகப்பன் இல்லாத பிள்ளைகள், ஏழை எளிய பிள்ளைகள் நம்முடைய விடுதியிலே ஹாஸ்டலில் தங்கி படித்து கொண்டிருக்கிறார். திருவாடானை பகுதி, அங்கே அரசு மேல்நிலை பள்ளி ஒன்று தான் இருக்கிறது. அந்த பள்ளியிலே இந்த இந்த சர்ச்சிலிருந்து அந்த ஹாஸ்டலில் உள்ள பிள்ளைகளை எல்லாம் படிக்க வைக்கிறார்கள். அவர்களுக்கு மூணு நேரம் சாப்பாடு மட்டும் இங்கே கொடுக்குறாங்க. அந்த பிள்ளைகளுக்கு ஞாயிறு தோறும் ஆலய ஆராதனை முடிந்து சண்டே கிளாஸ். நூற்றுக்கணக்கான பிள்ளைகள் இருப்பாங்க. எல்லா குட்டி பிள்ளைங்க, டுவெல்த்து வரைக்கும் படிக்கிற பிள்ளைகள் அங்கே இருப்பாங்க. ஃபஸ்ட் ஸ்டாண்டர்ட்ல இருந்து ரொம்ப பேர் அங்கே ஆர்ஃபன், ரொம்ப பேர் செமி ஆர்ஃபன், ரொம்ப பேர் பெற்றோர் இருந்தும் இல்லாத மாதிரி தான். அதில் மாரி என்று ஒரு பிள்ளை இருந்தார். ஆறாவது வகுப்பு படித்து கொண்டிருக்கிறார். இப்போ நான் சண்டே கிளாஸ் நடத்தி கொண்டிருந்த பொழுது திடீரென்று என்னை கட்டுக்கடங்காமல் ஆண்டவருடைய வல்லமை என்னை உடைக்க ஆரம்பித்தது. ஒரு வார்த்தை பேச முடியல, அழுகை அழுகையாய் வருகிறது. உடனே நாம் எல்லாம் ஜெபிப்போம் அப்படின்னு சொன்னேன். இல்லை பிள்ளை, என்ன அண்ணன் இன்னைக்கு கதையெல்லாம் சொல்லல, ஜெபம் பண்ண போறார். எல்லாம் முழங்கால் போட்டாங்க பிள்ளைங்க. ஜெபிக்க ஆரம்பித்த ஒரு சில வினாடிகளில் அதில் நிறைய பிள்ளைகள் அழ ஆரம்பிச்சது. நானும் அழுதுகிட்டே ஜெபம் பண்ணுறேன். அப்போ என்ன அறியாமல் நான் சொல்கிறேன், யாராவது வியாதி உள்ள பிள்ளைகள் இருந்தால் முன்னாடி வாங்க. ரெண்டு மூணு பையங்க வந்தாங்க. இந்த மாரிங்கிற அந்த பிள்ளை வந்தா. என்ன வியாதின்லாம் கேட்கல, நான் தள்ள கை வச்சு ஜெபம் பண்ணேன். சிறு பிள்ளைகள் தான். ஜெபம் பண்ணி முடிச்சாச்சு. அப்புறம் சண்டே கிளாஸ் எல்லாம் முடிஞ்சது, நான் வந்துட்டேன். அடுத்த வாரம் செல்லும் பொழுது அந்த சபையின் போதகர் என்னை அழைத்தார். போன வாரம் என்ன பண்ணீங்க பிரதர்? பெரிய நற்செய்தி கூட்டம் மாதிரி நீங்கள் பிள்ளைகளுக்கு ஜெபம் பண்ணியிருக்கீங்க, வியாதியஸ்தர்களுக்கெல்லாம் வாங்கன்னு ஜெபம் பண்ணியிருக்கிறீங்க, என்ன பண்ணீங்கன்னு கேட்டேன். நான் சொன்னேன், இப்படி ஆண்டவர் நடத்தினார். திடீரென்று ஒரு அழுக, ஒரு தெய்வீக அன்பு என்னை மூடிச்சு. அவர் சொன்னார், மாரிங்கிற அந்த பிள்ளைக்கு இருதய வால்வுல அடைப்பு, அந்த பிள்ளை மரணத்தை நோக்கி நின்று கொண்டிருக்கிறார். எங்களுக்கு தெரியும் ஆறாவது வகுப்பு தாண்ட மாட்டான்னு டாக்டர்ஸ் சொல்லிட்டாங்க. ஆனால் போன வாரம் நீங்கள் ஜெபித்து விட்டு போயிருக்கிறீர்கள்.
மதுரை கொண்டு போய் செக்கப் பண்ணோம். பூரண சுகமாய் இருக்கிறது அந்த இருதயம் என்று சொன்னார். மிகுந்த மகிழ்ச்சி, மிகுந்த சந்தோஷம். நானும் போதகரும் அந்த இடத்திலே முழங்கால் படியிட்டு ஆண்டவருக்கு நன்றி செலுத்தினோம். ஆண்டவர் குணமாக்குகிற தெய்வன், நானே உன் பரிகாரியாகிய தெய்வம் என்று பழைய ஏற்பாட்டிலே சொன்ன ஆண்டவர், அந்த பரிகாரியாகிய அப்படிங்கிறதற்கு மூல மொழியிலே நான் உங்களை குணமாக்குகிற தேவன் என்று போடப்பட்டிருக்கிறது. நம்முடைய ஆண்டவர் நேற்றும் இன்றும் என்றும் மாறாதவர். இன்றைக்கு அவருடைய அன்பு திரளாய் நம் நடுவிலே வந்திருக்கிறது. அவர் தம்முடைய அன்பின் மேன்மையினால் உங்களில் வியாதி உள்ளவர்கள் ஒவ்வொருவரையும் அவர் குணமாக்கப் போகிறார். கண்களை மூடி ஆண்டவரை நோக்கி பார்ப்பீர்கள். ஸ்தோத்திர ஆண்டவரை, நன்றியோடு உம்மை துதிக்கிறோம் பார், நன்றியோடு உம்மை ஸ்தோத்தரிக்கிற ஆண்டவர். வியாதியோடு வேதனையோடு போராடி கொண்டிருக்கிற உம்முடைய பிள்ளைகள் ஒவ்வொருவரையும் ஆண்டவரே நீர் தொட்டு இப்பொழுது சுகமாக்குவீராக. உம்முடைய அன்பு உம்முடைய பிள்ளைகளுக்குள்ளே இறங்கி வரட்டும் ஆண்டவரே. உம்முடைய பிள்ளைகளை கட்டி வைத்திருக்கிற எல்லா சத்துருவின் கட்டுகள் இயேசுவின் நாமத்தில் இப்பொழுது அறுந்து போகட்டும் என்று சொல்லுகிறோம். அவருடைய எலும்புகளிலே சௌகரியத்தை உண்டாக்கும், அவருடைய நரம்புகளிலே குணம் உண்டாகட்டும், அவருடைய இரத்தத்தை சுத்திகரிப்பீராக. உம்முடைய இரத்தம் பாய்ந்து செல்லட்டும். அவருடைய கட்டிகள் இயேசுவின் நாமத்தில் இப்பொழுது மறைவதாக. அவருடைய கட்டிகள் மறைகிறது இயேசுவின் நாமத்தில். ஆண்டவரே, உம்முடைய பிள்ளைகளை நீர் குணமாக்குகிற தயவுக்காய் ஸ்தோத்திரம். உம்முடைய அன்பினால் அவர்களை தொடுகிறதற்காய் ஸ்தோத்திரம். Thank you, thank you Lord, thank you Lord. இருதய நோய்கள் இயேசுவின் நாமத்தில் இப்பொழுது விலகுகிறதற்காய் நன்றி செலுத்துகிறோம். ஆசீர்வதி பிள்ளைகளை குணமாக்கினதற்காய் ஸ்தோத்திரம். உம்முடைய அன்பு உம்முடைய பிள்ளைகளை மூடிக்கொள்ளும். ஆசீர்வதிங்கப்பா, தொடர்ந்து காத்துக்கொள்ளுங்க. இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் எங்கள் அருமை பிதாவே. ஆமென், ஆமென்.